நாட்டில் நடக்கிற எல்லா மத சண்டைகளுக்கும் கடவுளுமே ஒரு வகையில் காரணம். எப்படின்னா, இவன் மட்டும் வாயை திறந்து நான் தான் கடவுள்னு தெளிவாக பேசிட்டா இங்கே பிரச்சனையே முடிஞ்சிச்சு. நீங்கள் நினச்சி பாருங்க, கமல்ஹாசன் என்ன சொன்னார்னா, நான் கடவுள் இல்லைன்னு சொல்லலை, இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். நீங்கள் பழனியில் ஒரு இடத்துல கடவுள் இருக்கார் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிறீங்க, நீங்கள் போகிறீங்க, அட்லீஸ்ட் அவர் நமக்கு பண்ணுறாரு பண்ணலை அது வேற விஷயம், பட் அங்கே கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. நான் போனேன், இந்த பிரச்சனையை தீ தீர்த்து கொடுன்னு கேட்டேன், இது தீராது, இத்தனை வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னா, நான் வந்து இத்தனை வருஷத்துல எனக்கு முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி இத்தனை வருஷம் நான் பல்ல கடிச்சிட்டு வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒரு நம்பிக்கையாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். அதாவது இத்தனை வருஷம் கழிச்சு என் பிரச்சனை தீரப்போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த வேலையை கடவுள் செய்யாதங்காட்டி எனக்கு என்னன்னா, ஒவ்வொரு வேதங்களையும் நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நான் மட்டுமே கடவுள் இப்படின்னு எழுதி கொடுத்தங்காட்டி இதனாலே மத சண்டைகளே உருவாகுது. ஏக இறைவன் ஒன்றுன்னு தானே எல்லாமே சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு இத்தனை மதங்கள் முதல்ல முளைச்சது, இத்தனை தெய்வங்கள் முதல்ல ஏன் முளைச்சது, இத்தனை தெய்வங்கள் இருக்கிற நீங்க இவ்வளவு மதங்கள் உருவாச்சு, அதனால தான் இங்கே மத சண்டைகள் உருவாயிருக்கு. இதையெல்லாம் வேணாம் அப்படின்னு கடவுள் தடுக்கணும்னு நினைச்சா வாயை திறந்து பேசிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் இதை அவர் செய்ய மாட்டேங்கிறார்? ஆக்சுவலி அவர் செஞ்சார். இப்போ கடவுள் என்கிட்ட பேசணும்னா கடவுள் கடவுளுங்கிற பரிமாணத்துல இருக்கிறார், நான் மனுஷங்கிற பரிமாணத்துல இருக்கேன். உதாரணத்துக்கு நான் வந்து வாட்ஸ்அப் ஃபோன் வச்சிருக்கேன், கடவுள் வந்து ஒரு பட்டன் ஃபோன் வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் எனக்கு வீடியோ கால் பண்ண முடியாது, நான் வீடியோ கால் அவருக்கு பண்ண முடியாது. இப்போ அவர் என்ன பண்ணணும்னா, அவரும் என்ன மாதிரியே ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருந்தாருன்னா இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோ காலில் பேசிக்குவோம். இந்த தான் இங்கே நடக்குது. அவன் வேற பரிமாணத்தில் இருக்கான், நான் வேற. இப்போ நான் மனுஷ பரிமாணத்தில் இருக்கிறங்காட்டி அவன் ஏதாவது சொல்லணும், என் காதில் கேட்கணும்னா அவன் மனுஷ ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வரணும். வந்து இப்போ நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லணும். இப்படி நடந்துச்சான்னு கேட்டால் இப்படி நடந்துச்சு. நபிகள் இந்த உலகத்துக்கு வந்தார், புத்தர் இந்த உலகத்துக்கு வந்தார், இயேசுநாதர் இந்த உலகத்துக்கு வந்தார். இயேசுநாதரை தான் தான் கடவுள்னு சொன்ன ஒரே காரணத்தினாலேயே யூதர்களுடைய சட்டத்தின்படி அவரை சிலுவையில் அறைஞ்சே கொன்னாங்க. அவர் கடவுள்னு சொன்னப்ப அவர் யாருமே நம்பல. இப்பயுமே ஈரோட்டில் ஒருத்தர் சாமியார், அவர் தான் கடவுள், அவர் தான் ஈசன், இமயமலையிலிருந்து இங்கே வந்திருக்கிறாரு, நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? இவன் ஒரு பைத்தியம். இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம், இப்படிதான் நடக்குது. கடவுள் என்ன பண்ணான்னா, டேய் நீ தான் மனுஷனா வந்து சொல்லுன, நான் மனுஷனா வந்து சொன்னேன், காலத்துக்கு ஏற்ற ரூபங்களை எடுத்து உங்களுக்கெல்லாம் நான் அவதாரமா காட்சி கொடுத்தேன். ராம அவதாரம் வந்தார், கிருஷ்ண அவதாரம் வந்துச்சு, ஹனுமனே அவதாரம் தான். எல்லா அவதாரங்களும் எடுத்து இந்த பூமியில வாழ்ந்தப்ப, இந்த வாழ்ந்தாங்கன்னு ரெக்கார்டு கொடுத்தப்ப அதையும் நீங்க எதுவுமே நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் இருந்து போதனைகள் கொடுத்தப்ப அந்த போதனைகளையும் நீங்க உதாசீனப்படுத்திட்டீங்க. சரி, இப்ப நான் கடவுளாகவே இருந்து யாருக்கு இந்த அசரீரியெல்லாம் கேட்குதோ அவங்க மூலியமா பேசுனா அதையும் நீங்க காதுலயே வாங்க மாட்டேங்கிறீங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? கடவுளுடைய பதில் இது. உண்மையில் கடவுள் ஒவ்வொரு நொடியும் பேசிக்கிட்டு தான் இருக்கான்.
இதை யாரு கரெக்டாக அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்காங்களோ அந்த தெய்வத்தினுடைய ஃப்ரீக்குவன்சி இந்த மனிதனுடைய ஃப்ரீக்குவன்சி ஒரே இதரத்தில் இருந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க முடியும். இது கடவுள் தான் இந்த முடிவை எடுக்க முடியும். இந்த மனுஷன் என்ன ஃப்ரீக்குவன்சியில் இருக்கான்? இப்போ என்ன kelakkiyar தேடி வந்தார் இல்லையா, ஆக்சுவலி அவரோட ஃப்ரீக்குவன்சியே வேறையா இருந்திருக்கும். இந்த அசோக்குங்கிறவன் என்ன ஃப்ரீக்குவன்சியில் இருக்கான் அப்படின்னு அவர் பார்த்தாரு. பார்த்து அவரு தன்னை என்னுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு மாற்றி வந்து என்னுடைய கனவுல ஒளியின் ரூபத்தில் அசிரியரியா பேசினார். இப்போதான் எனக்கு கேட்டுச்சு. எனக்கு கேட்டுச்சு. பக்கத்துலேயே தூங்கிட்டு இருந்த என் மனைவிக்கு கேட்கல. ஏன் கேட்கலன்னா என் மனைவியினுடைய ஃப்ரீக்குவன்சி வேற. இந்த பக்கம் என் பையன் தூங்கிட்டு இருந்தான், என் பையனுக்கும் கேட்கல. யாருக்குமே கேட்காது. எல்லாருக்குமே இந்த ரேகை எப்படியோ, இந்த வாய்ஸ் எப்படியோ, இந்த முகம் எப்படியோ, எழுநூறு கோடி பேருக்கும் எல்லாமே எப்படி தனித்தனியாக இருக்கோ இதே மாதிரி ஃப்ரீக்குவன்சியும் தனி. என் மொபைல் நம்பர் தனி, நானும் இந்த ஃப்ரீக்குவன்சி தான் வாங்கியிருக்கேன். அப்போ இங்கே எல்லாமே தனித்தனி. இதில் எது மெர்ஜ் ஆகுதோ அவங்க மட்டும்தான் பேசிக்க முடியும். இதுதான் இந்த பூமியில் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, கடவுள் தான் இருக்கிறான் அப்படிங்கிற வெளிப்படுத்திட்டு தான் இருக்கான். இது ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் உணர்ந்து இந்த கடவுள் வழிபாட்டு நடந்துட்டு இருக்கு. இல்லை எங்களுக்கு அதெல்லாம் பத்தாது, இருக்கிறீன்னா நேரா வா அப்படின்னா, நேராக இந்த பூமிக்கு கடவுள் வந்தான்னா, இந்த பூமியில மனுஷ ரூபம் எடுத்துட்டான்னா அவங்ககிட்ட எந்த சக்தியும் இருக்காது. அதாவது நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, ஜீ பூம்பானா எனக்கு இது வந்துடணும், கையில உடனே வந்துடணும், ஜீ பூம்பானா ஒரு பாம்பு இப்படி வந்து நிற்கணும், அப்படிலாம் செய்ய மாட்டான். அவனுக்குன்னு ஒரு வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி உண்டு. நீங்க போய் அவர் காலில் விழுந்தீங்கன்னா, சாமி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை சரியாயிரும் போ அப்படின்ட்டு சொல்லிட்டாருனாலே உனக்கு அந்த பிரச்சனை தீந்துரும். சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி, அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், சரி சரியாயிரும் போ அப்படின்ட்டாருன்னா நீங்க நம்பிக்கை திரும்பி வந்துட்டீங்கன்னா அந்த வியாதி உங்களுக்கு சரியாயிரும். இப்போ ஜீ பூம்பா போட்டாரான்னு கேட்டால் ஜீ பூம்பா அதுதான் நடக்காது. அவர் வார்த்தைக்கு இங்க சக்தி. இதைத்தான் நம்மளுடைய ரிக்வேதத்துல சொல்லுது. ஆமா, கடவுளுங்கிறவன் ஒளியின் ரூபம், அதாவது சவுண்டுங்கிற ரூபத்துல இருக்கான். அதுக்கு பின்னாடி சொன்னாங்க ஒளி லைட் வடிவத்துல கடவுள் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கும் காற்றில் இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. எல்லா தூணிலும் துரும்பிலும் எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கான் அப்படிங்கிறாங்க. அதாவது கடவுள் எல்லா இடத்திலும் எல்லா ரூபத்திலும் எல்லாவற்றின் மூலமாகவும் நம்ம கிட்ட பேசி கொண்டு இருக்கிறான். இதை யாரு லிசன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, முயற்சி பண்றீங்களோ அவங்களுக்கு கடவுளின் ஓசை கேட்கும், மற்றவர்களுக்கு இது கேட்காது. ஆக இந்த மத பிரச்சனைகளெல்லாம் இது ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்க இன்னொரு மதத்தை கண்டிப்பா மதிச்சுதான் ஆகணும். இதுதான் மதத்தின் கோட்பாடு. நீங்க இன்னொரு மதத்தை மதிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மதத்தின் கோட்பாடாக நாம ஏத்துக்கவே முடியாது. அப்படி நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பூமியில எந்த சண்டை சச்சரவுகள் எதுவுமே வராது. மத ரீதியாக எல்லாரும் ஓரினம், எல்லாருக்கும் ஓர் இறைவன், ஏக இறைவன், ஏகன் அநேகனாக வியாபித்து இந்த பூமியிலே இருக்கிறான்.